கண்டன ஆர்ப்பாட்டம். புரட்சி தமிழக மாநில புரட்சி தமிழக மாநில தலைவர் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டர் சட்டத்தில் கைது செய்த கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், உண்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தை ஆளும் தமிழக அரசு, தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. குண்டர் தடுப்பு சட்டத்தை திரும்ப பேரு, திரும்ப பேரு.
குண்டர் சட்டத்தை
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையை ஏவல்
போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே, காட்டாதே, காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. நீட்டிடுவோம், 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 நேசக்காரம் நீட்டிடுவோம். செட்டில் இன தலைவரான ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஜெகன் மூர்த்தி சார்பினிலே நேசக்காரம் நீட்டிடுவோம். திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. திராவிட மாடல் ஆட்சியிலே எங்கும் கொலை, எதிலும் கொள்ளை. சமூக நீதி ஆட்சியிலே சீர்குலைந்து போயாச்சு. எங்கள் இனமே, செடுல்டு இனமே, பூர்வ கூடி மைந்தனான செட்டில் இன தலைவரான பழைய இன தலைவர்களை பழி வாங்கும் தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு இல்லைனா தலித் இன தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசு நியாயம் தானா? சட்டம் இருக்குது ஏட்டினிலே,
சட்டம் இருக்கு ஏட்டினிலே,
சதி படிக்குது நாட்டினிலே, நீங்கள் உயர கட்சிகள் வளர,
சதி படிக்குது நாட்டினிலே. நீங்கள் உயர கட்சிகள் வளர
போஸ்டர் ஒட்டியது நாங்களடா,
போஸ்டர் ஒட்டியது நாங்களடா.
நீங்கள் உயர கட்சிகள் வளர
நீங்கள் உயர கட்சிகள் வளர
கொடி பிடித்தது நாங்களடா,
கொடி பிடித்தது நாங்களடா.
நீங்கள் உயர கட்சிகள் வளர
நீங்கள் உயர கட்சிகள் வளர
கோஷம் போட்டது நாங்களடா,
கோஷம் போட்டது நாங்களடா.
நீங்கள் உயர கட்சிகள் வளர
நீங்கள் உயர கட்சிகள் வளர
வேர்வை சிந்தது நாங்களடா.
வேர்வை சிந்தியது நாங்களடா.
நீங்கள் உயர கட்சிகள் வளர
நீங்கள் உயர கட்சிகள் வளர
ரத்தம் சிந்தியது நாங்களடா.
ரத்தம் சிந்தியது நாங்களடா.
நீங்கள் உயர கட்சிகள் வளர
நீங்கள் உயர கட்சிகள் வளர
சிறை சென்றது நாங்களடா.
சிறை சென்றது நாங்களடா.
நீங்கள் உயர்ந்து கட்சிகள் வளர்ந்து நீங்கள் உயர்ந்து கட்சிகள் வளர்ந்து
நீங்கள் உயர்ந்த கட்சிகள் வளர்ந்து நீங்கள் உயர்ந்த கட்சிகள் வளர்ந்து
சீரழிந்தது நாங்களடா.
சீரழிந்தது நாங்களடா.
சீர் அழித்தது நீங்களடா.
சீரழித்தது நீங்களடா.
சீர் அழித்தது நீங்களடா.
சீரழித்தது நீங்களடா.
இந்த நாடு தமிழ்நாடா?
இந்த நாடு தமிழ்நாடா?
சாதி இந்து வெறியர் நாடா?
அது இந்து வெறியர் நாடா?
வேங்க வயல் நாற்றம் இன்னும்
வேங்க வயல் நாற்றம் இன்னும்
தீரவில்லை, ஓயவில்லை.
தீரவில்லை, ஓயவில்லை.
கள்ளக்குறிச்சி விஜசாராயம்
கள்ளக்குறிச்சி விஷ சாராயம்
தீரவில்லை, ஓயவில்லை.
தீரவில்லை, ஓயவில்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெளியில் சொன்னால் மானக்கேடு.
வெளியில் சொன்னால் மானக்கேடு.
பிரச்சார கூட்ட நெரிசல்
கூட்ட நெரிசல்
நாற்பத்தி ஒரு பேர் பலியானது
நாற்பத்தி ஓரு பலியானது
எதனாலே? எதனாலே?
எதனாலே? எதனாலே?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
காவல்துறையின் தலைவரே,
காவல்துறையின் தலைவரே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
அதனாலே கேட்கின்றோம்,
அதனாலே கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
ஏர்போர்ட் மூர்த்தியை
ஏர்போர்ட் மூர்த்தியை
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
ஷெட்யூல் இன தலைவனை,
செட்டில் இன தலைவனை,
பறையர் இன தலைவனை
பறையர் இன தலைவனை
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
குண்டர் சட்டத்தை ரத்து செய்.
குண்ட ரத்தத்தை ரத்து செய்.
மனித நேய பண்பாளர்
மனித நேய பண்பாளர்
தலித் ஈன தலைவரான
தலித்தின தலைவரான
ஏர்போர்ட் மூர்த்தியை
ஏர்போர்ட் மூர்த்தியை
உடனடியாக விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்.
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்.
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்.
பறையர் ஈன தலைவரான
பறையர் இன தலைவரான
மண்ணின் மைந்தரான
மண்ணின் மைந்தரான
ஏர்போர்ட் மூர்த்திக்கு
ஏர்போர்ட் மூர்த்திக்கு
நேசக்காரம் நீட்டிடுவோம்.
நேசக்காரம் மீட்டிடுவோம்.
பூவை மூர்த்திக்கு பின்னாலே
பூவை மூர்த்திக்கு பின்னாலே
ஜெகன் மூர்த்திய தலைமையிலே
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே
ஏர்போர்ட் மூர்த்திக்கு
ஏர்போர்ட் மூர்த்திக்கு
நேசக்காரம்
நேசக்காரம் நீட்டிடுவோம்.
நீட்டிடுவோம், நீட்டிடுவோம்,
நீட்டிடுவோம், நீட்டிடுவோம்.
நேசக்கரம் நீட்டிடுவோம்.
நேசக்காரம் நீட்டிடுவோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
யாருக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்,
கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
யாரையும் நாங்கள் கெஞ்ச மாட்டோம்.
யாரையும் நாங்கள் கெஞ்ச மாட்டோம்.
ஒன்று பட்ட எங்கள் முன்னால்,
ஒன்று பற்ற எங்கள் முன்னால்,
ஒன்று பட்ட எங்கள் முன்னால்,
ஒன்று பற்ற எங்கள் முன்னால்
அடக்கு முறைகள் தூள் தூள்,
அடக்கு முறைகள் தூள் தூள்,
அடக்கு முறைகள் தூள் தூள்,
அடக்கு முறைகள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்.
ஆணவங்கள் தூள் தூள்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், இறுதி வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், போராட தயார் தயார், போராட தயார் தயார், சிறை செல்ல தயார் தயார், அநீதி ஏற்க தயார் இல்லை, தயார் இல்லை, இது எங்கள் கோஷமடா,
ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். இறுதி வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். போராட தயார் தயார். போராட தயார் தயார். சிறை செல்ல தயார் தயார். அநீதி ஏற்க தயார் இல்லை, தயார் இல்லை. இதுவே எங்கள் கோஷமடா,
இதுவே எங்கள் முழக்கமடா.
இதுவே எங்கள் முழக்கமடா.
ஜெய்பீம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. குண்டர் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. குண்டர் சட்டத்தை திரும்ப பெறு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பட்டியல் சமூகத்தின் போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. காவல்துறையே, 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 காவல்துறையே. பட்டியல் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.